எங்க ஃபேன் ஓட மாட்டேங்குதுங்க.
கேட்டு சொல்றேன். இதோ சத்திமான் வந்து விட்டா. சான் சான். இன்னும் சட்டை காணோம். எத்தனை துவைச்சாலும் இந்த குப்பை மட்டும் போகவே மாட்டேங்குது. என்ன உதறினாலும் போக மாட்டேங்குது. மிஷின் எதுக்கு வாங்கி தந்தேனே எனக்கே தெரியல. கரண்ட் பில் மட்டும் வந்தது.
ஃபர்ஸ்ட் டிவி பாக்குறியா?
காதலுக்கு எது கேட்டிருப்பாளோ? காதலை கேட்டு கேட்டா கேட்காத மாதிரி இருப்பாளோ? நம்மளே ஒரு பிட்டை போட்டு கேட்போம். ஏன்ப்பா என்ன பண்ற?
ஏங்க டிவி எடுக்க மாட்டேங்குது.
கேட்டு சொல்ற டிவிட்ட. இன்னும் சாப்பாடாச்சா?
ம் இருங்கங்க, சாப்பாட்டை கேட்டு சொல்றேன்.
இன்னும் என்னதான் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே.
இருங்க, இன்ஜின் கிட்ட கேட்டு சொல்றேன்.
இன்ஜின் இல்லையா? நான் சொன்னதையும் எனக்கே ரிப்பீட் அடிக்கிறியா?
சரி. ஏங்க ஃபேன் ஓட மாட்டேங்குதுங்க,
ஆ கேட்டு சொல்றேன். ஃபேனு கேட்டு
டிவியும் ஓட மாட்டேங்குது.
அதுக்கும் கேட்டு சொல்றேன் நான். கரண்ட் இருக்காது வரா. நான் சாப்பாடு போடு.
பைத்தியமே பைத்தியமே, சாப்பாடு ஆச்சான்னு தானே கேட்கணும்.
ஏன் ஏன்?
அப்பதான் சாப்பாடு கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லுவேன்.
ஆமா இல்ல,
திட்டாதீங்க.
நான் சாப்பாடு போட்டு வா.
சாப்பாடு ஆச்சா?
ஆச்சா?
ம் சாப்பாடு ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கணும்.
சா சாப்பாடு ஆயிடுச்சா?
ம் போங்க.
ம்.
என்ன நீங்க இத்தனை இது
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹலோ இப்படி காமி,
எப்படி காமிக்கிறது?
இப்படி காமி.
இப்படியா? Hello friends.
ம் Hello அப்படி அப்படி சொல்லக்கூடாது.